வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து ஒரு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பை வந்து எப்படி பிரித்து பார்க்குறது. அதாவது இந்த தசாபுத்தியை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஒரு தசாபுத்தியை வந்து எப்படி பிரித்து பார்த்து அதோட பலனை வந்து புரிஞ்சுக்கிறது. அதாவது வந்து ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலியமாக இதை வந்து இப்போ பார்ப்போம். இது வந்து ஒரு வழக்கறிஞர் ஒருத்தரோட ஜாதகம். அவர் வந்து நமக்கு நண்பர் தான். அவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது வந்து இதுக்கான விளக்கம் வந்து எல்லாருக்கும் தேவை, சரிங்களா? எல்லாருமே இதை வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ வந்து ஒரு கிரகம் வந்து தசையை வந்து நடத்துதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகம் வந்து ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெறக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. அதாவது இந்த சாட்டை பாருங்கள். இப்போ இது வந்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு புதன் தசை வந்து அவருக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் வந்து பிறந்தது வந்து விசாக நட்சத்திரம், துளாராசி, சரிங்களா? ஆரம்ப காலத்தில் குரு தசை வந்து ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து அவரோட வயசுக்கு புதன் தசை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? இதில் புதன் வந்து 8ஆம் இடத்து அதிபதியாக வர்றாரு. அதாவது வந்து லக்ன பாவராக அமைகிறாரு விருச்சிக லக்னத்துக்கு. அவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். அதே புதன் வந்து 11ஆம் பாவத்துக்கும் அதிபதியாக வர்றாரு. அதாவது வந்து ஒரு தசையை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, முற்பாதி பிற்பாதி அப்படிங்கிற மாதிரி பிரிச்சுக்கணும். அதாவது ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது அந்த அடிப்படையில் புதன் தசை 17 வருஷம் அப்படின்னா அதோட முற்பாதி, அதாவது வந்து 8 வருஷம் 6 மாதம் வந்து 8ஆம் வீட்டோட பலனும், அடுத்த 8 வருஷம் 6 மாதம் 11ஆம் வீட்டோட பலனையும் வந்து கொடுக்கும். இப்போ லக்ன பாவர் அப்படின்னாலே வந்து அவர் யோகா அமைப்பில் இருந்தாலே அந்த பாவத்தன்மையை வந்து செய்வார், சரிங்களா? இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் கேட்கக்கூடிய கேள்வி வந்து எனக்கு வந்து 8ஆம் இடத்தோட பலன் அப்படிங்கிறது வந்து முக்கால்வாசி நடந்துருச்சு, 11ஆம் வீட்டோட பலன் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தார். அதாவது வந்து 8 கூடையவர் 6இல் இருக்கிறது வந்து லக்ன ரீதியாக வந்து ஒரு யோகா அமைப்பாகவே இருந்தாலும் 11ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது வந்து லாபஸ்தானம். இப்போ 11ஆம் வீட்டோட பலன் அப்படிங்கிறது வந்து நன்மையை தானே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நினப்போம். அதாவது வந்து அதை வந்து எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த 11ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெறக்கூடிய புதன் அந்த பாவகத்திலிருந்து 6, 8, 12ஆம் இடங்கள்லாம் மறையாமல் இருக்கணும், சரிங்களா? இவரோட ஜாதகத்தில் அந்த 11ஆம் வீட்டோட பலன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பாவகத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு போயிடுச்சு, சரிங்களா? லக்ன ரீதியாக 6ஆம் இடத்துக்கு போய் ஒரு யோகா அமைப்பில் இருந்தாலுமே 11ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல புதன் போயிட்டதால் நம்ம இந்த இடத்துல ஜோதிட விதியை பார்க்கணும். அதாவது வந்து ஒரு பாவாதிபதி தன்னுடைய பாவகத்திலே இருந்தும் லக்னத்தில் இருந்தும் 6, 8, 12ஆம் இடங்களில் மறையாமல் இருக்கணும், சரிங்களா? அப்படி மறையாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த பாவகத்தோட பலன் அப்படிங்கிறது வந்து லக்னமாகிய ஜாதகரை வந்தடையும். அந்த அடிப்படையில் இவருக்கு 11ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வந்து புதன் வந்து போயிட்டதால் அந்த 11ஆம் வீட்டோட பலன் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக இருக்காது. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது வந்து எப்படின்னா, ஆறுக்குடையவர் 8ல் இருக்கிறதுனால குறிப்பிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தில் விபரீத யோக அடிப்படையில் ஏதாவது ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படலாம். ஆனால் இந்த தசை அமைப்பு வந்து முற்பாதிலையும் பிற்பாதிலையும் அவருக்கு வந்து முழுமையான நன்மையை வந்து செய்யாது. சரிங்களா? இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.